அப்நார்மலான ஒரு வேர்ல்டு, ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு, ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை கொடுக்கறது. இது எல்லாமே வந்து ட்ரக்குக்குள்ளதான் வரும். அது எதெல்லாம் கொடுக்குதோ அது எல்லாமே ட்ரக். ட்ரக் ப்ராஹிபிஷன்ன்றதுன்னா மொத்தமா மனுஷனுக்கு எதெல்லாம் போதையை கொடுக்குதோ, அப்நார்மலிட்டி அது கொடுக்குதோ, ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள கூட்டு போதோ, எல்லாத்தையும் தடை செய்யறது தான் போதை வந்து பழக்கத்தை ஒழிக்கிறதா இருக்கும், தடை செய்யறதா இருக்கும். மனுஷன் மட்டும்தான் ட்ரக்கை கண்டுபிடிச்சான். அப்போ கள்ளுண்ணாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம் திருக்குறள்லயே இருக்கு. திருக்குறள் எழுதி எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாச்சு திருக்குறள் எழுதி. அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் கள்ளுண்ணாமைன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தையே எழுதுறாருன்னா அப்ப ட்ரக் அந்த பிராக்டிஸ்ல இருந்திருக்குன்னு தானே அர்த்தம். பைபிள் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மூணாயிரம் வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்ப பைபிள் எழுதின காலகட்டத்திலும் பைபிள்லயும் வந்து மது குடிக்க கூடாதுன்றதை பத்தி பேசியிருக்கிறாங்க. எல்லா மத நூல்கள்லயும் அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு விஷயம் பிராக்டிஸ்ல இருந்தா தானே நம்ம அதை பத்தி பேச முடியும். ஆனா ட்ரக்குன்றது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிராக்டிஸ் கிடையாது, ஒரு சோசியல் பிராக்டிஸ், ஒரு சமூக பழக்க வழக்கமா மாறி போயிருக்கு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிக்கல் ஃபார்ட்டி செவன்ல வந்து ட்ரக் ப்ராஹிபிஷனை பத்தி பேசுறாங்க. ஃபார்ட்டி செவன் ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஸ்டேட் மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அரசுக்கு இந்த ட்ரக்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி ட்ரக்குடைய அவேர்னஸை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ந்து பொதுமக்களுடைய நியூட்ரிஷனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு அரசுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் அரசுக்கு இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க? ஏன்னா சோசியல் பிராக்டிஸா மாறி போயிருக்கு. அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு அரசியல் கட்சி தான் நாளைக்கு மக்களுடைய வாக்குகள்லாம் பெற்று அரசு அதிகாரத்துக்கு வருது. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்துறாங்க. உளுந்தூர்பேட்டையில நடத்துறாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ளதான் உளுந்தூர்பேட்டை இருக்கு. கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது பேர் இறந்து போனாங்க. சோ இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி இதை முன்னெடுக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பல்வேறு அரசியல் கட்சிகள் மதுவுக்கு எதிரான பிரச்சாரங்களை, மது ஒழிப்பு சம்பந்தமான வந்து முன்னெடுப்புகளை, அந்த அவேர்னஸ் வந்து அப்ப இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து இதை முன்னெடுக்குது. அப்படி முன்னெடுக்கிறத உங்களா மாதிரியான இளைஞர்கள் வந்து நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிசிபேஷன் இல்லாம அதை நீங்க சப்போர்ட் பண்ணணும். இப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த செயினை பிரேக் பண்ணணும். என்ன அந்த மேனுஃபேக்சரிங் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலயே மேனுஃபேக்சரிங் உடைய அந்த டார்கெட்டை குறைக்கணும். அரசாங்கத்துடைய கடமை என்ன? அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நடைமுறைப்படுத்துறது தான் அரசாங்கத்துடைய கடமை. அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்கு? ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன்ல ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுகாதாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய கடமை அரசுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா அரசே டாஸ்மார்க் நிறுவனம் ஒரு நிறுவனத்தை வச்சு இந்த மாதிரி சில்லறை வணிகத்துல வந்து சாராயத்தை கொண்டு போய் பொதுமக்களுக்கு விநியோகம் பண்றது மூலியமா அவங்க வந்து அந்த மார்க்கெட்டிங் என்கரேஜ் பண்றாங்க. அப்ப அந்த செயின் மேனுஃபேக்சரிங், டிஸ்ட்ரிபியூஷன், சேல்ஸ், டிமாண்டை கிரியேட் பண்றது, சப்ளை பண்றது, டார்கெட்டட் ஒரு வந்து ஒரு சேல் அட்டைன் பண்றது, அது மூலியமா ஒரு பெரிய லாபத்தை அடையிறது. அந்த லாபத்து மூலியமா மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வேற ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறது மூலியமா என்ன பிரயோஜனம் வந்துட போகுது? ட்ரக்குக்கு வந்து விக்டிம் ஆகுறவங்க, பாதிக்கப்படுறவங்க மட்டும் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட முப்பது கோடி பேர் இதுக்காக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றாங்க. இந்தியாவில மட்டுமே அந்த முப்பது கோடி பேர்ல மூன்றில் ஒரு பங்கு பெண்கள்ன்றாங்க.
இந்தியால பர்டிகுலர்லி வந்து ஒன்னு ஒரு கோடியிலிருந்து நாலு கோடி பேர் வந்து இந்த ட்ரக்னால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றாங்க. வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் பேர் இந்த ட்ரக் பழக்கத்தினால இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல படிச்சவங்க எத்தனை பேருன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் படிச்சவன் தான் வந்து இந்த ட்ரக் விஷயத்துக்கு அடிக்டா இருக்கான். அதுலயும் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது சதவீதம் இளைஞர்களா இருக்கிறாங்க. உலகம் முழுவதும் world largest population country India. ஆனா இந்தியால வந்து world largest youth population country also India. இந்தியால தான் அதிகமான இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டே போச்சுன்னா அந்த நாடு எப்படி வந்து ஒரு டெவலப்பிங் நேஷன்ல இருந்து டெவலப்டு நேஷனா மாறும்? ஏதோ நீங்க ட்ரக் எடுக்கிறீங்கன்னா ட்ரக் வந்து கிட்னி அஃபெக்ட் பண்ணுது, லிவர் அஃபெக்ட் பண்ணுது, ஹார்ட் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத விட ட்ரக் முக்கியமா எதை தெரியுமா அஃபெக்ட் பண்ணுது? பிரெயின் அஃபெக்ட் பண்ணுது. ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போறதுக்குலாம் ஒரு காலகட்டத்துல மனிதர்களுக்கு பெரிய கனவா இருந்துச்சு. ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் போறோம், ஒரு ஸ்டேட் விட்டு ஒரு ஸ்டேட் போறோம், ஒரு நேஷன் விட்டு இன்னொரு நேஷன் போறோம், ஒரு கான்டினென்ட் விட்டு இன்னொரு கான்டினென்ட் கூட போறோம். இன்னைக்கு மனித சிந்த சிந்தனையுடைய உச்சம் எதுன்னா உலகத்தை விட்டு வேற உலகத்துக்கு போறோம். வேற ஒரு உலகத்துல வந்து டூர் போறதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் நம்ம. செவ்வாய் கிரகத்துக்கு டூர் போற பேக்கேஜ் எவ்வளோ, மனிதர்கள் சேஃபா போயிட்டு திரும்ப முடியுமா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. இன்னும் அறிவியல் கண்டுபிடிப்புல சூரியன் கிட்டேயே போக முடியுமான்னு கூட அளவுக்கு சிந்திப்பாங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருது? ஹார்ட்ல இருந்து வருதா? கிட்னில இருந்து வருதா இந்த யோசனை? இல்ல காதுல இருந்து வருதா? பிரெயின்ல இருந்து தான் வருது. அப்போ இந்த ஹியூமன் பிரெயினை ஃபர்ஸ்ட் ட்ரக் அஃபெக்ட் பண்ணும். அதுதான் உன்னை ஃபேண்டசி வேர்ல்டுக்கு கொண்டு போகும். பாசிட்டிவ் தாட்ஸ் இருந்ததுன்னா அந்த positive thoughts converted into positive words, அந்த positive words converted into positive actions, positive செயலா மாறும். அந்த positive actions converted into positive habit. எந்த பழக்கத்தை நீங்க தொடர்ந்து செய்றீங்களோ positive habit converted into positive character, that character will decide your future. அப்ப எங்க இருந்து இது ஆரம்பிக்குது? சிந்தனையிலிருந்து ஆரம்பிக்குது. பாசிட்டிவ் சிந்தனை, பாசிட்டிவான வேர்ட்ஸ், பாசிட்டிவான ஆக்ஷன்ஸ், பாசிட்டிவான ஹேபிட், பாசிட்டிவான கேரக்டர், பாசிட்டிவான ஃபியூச்சர். அப்ப இந்த ட்ரக் என்ன பண்ணும்னா உனக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவான ஒரு விஷயத்தை அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா இங்க நெகட்டிவ் வந்துடும். So negative thoughts, negative words, negative actions, negative habit, negative character, negative future. அப்போ எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? It starts from brain. இப்போ ட்ரக்கை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்றதுக்கு நான் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்றேன். அஞ்சு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நான் peer influence point number one. Peer influence. இந்த வயசுல பசங்க ட்ரக் அடிக்ட் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா உங்க கூட இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து ஈஸி ஆக்சசிபிள். இந்த வயசுல ட்ரக் வந்து ரொம்ப ஈஸியா உங்களுக்கு கிடைக்குது. அயன் படத்துல சூர்யா போய் டிராவல் பண்ணி கொண்டு வர மாதிரிலாம் போய் நீங்க ட்ரக் வாங்கி வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்தது கியூரியாசிட்டின்றாங்க. இந்த ட்ரக் எடுத்தா நம்மளுக்கு என்ன ஆகும், எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம், எப்படி நம்மளுக்கு வந்து இது வந்து நம்மளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு தனிமைப்படுத்துதல். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸோட இருக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸ் வந்து ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்ஸா இருப்பாங்க, வீட்டுல தனிமையா இருப்பாங்க, ஹாஸ்டல்ல தங்கி இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட தங்கி இருப்பாங்க. ஒரு பேரண்ட்டுடைய கேர் டைரக்டா இருக்காது அவங்க மேல. அஃபோர்டபுள் பிரைஸ். இப்ப எலைட் பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, பணம் வந்து தேவைக்கு அதிகமா கையில இருக்கு. போதைப் பொருள் இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? Point number one, find the purpose of life. வாழ்க்கையுடைய நோக்கத்தை நீங்க எல்லாருமே அறிஞ்சுக்கணும். மனிதர்களால மட்டும்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், ஏமாற்றத்தையும் கொடுக்க முடியும். நான் டெவலப் ஆகிறத விட இந்த சொசைட்டிக்கு நான் என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்க போறேன், நான் இறந்ததுக்கு அப்புறமாவும் இந்த சமூகம் யாரை ஞாபகம் வச்சுக்கிறேன்? அம்பேத்கர் இறந்து எழுபது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா அம்பேத்கரை நம்ம ஏன் இன்னமும் ஞாபகம் வச்சுக்கிறோம்? அம்பேத்கருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த சொசைட்டிக்கு என்ன? காந்தியுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த சொசைட்டிக்கு என்ன? பகத்சிங்குடைய கான்ட்ரிபியூஷன் இந்த சொசைட்டிக்கு என்ன? அப்போ நாளைக்கு உன் பேர் என்னப்பா, ஷரீஃபுடைய கான்ட்ரிபியூஷன் என்னன்னு சொல்லி அடுத்த நூறு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு சொசைட்டி திங்க் பண்ணணும். Education is not an individual empowerment. தனி மனிதனை மேம்படுத்துறது வந்து எஜுகேஷனுடைய நோக்கம் கிடையாது. சோசியல் ஆக்டிவிட்டிஸ், ட்ரக்ல இருந்து விடுபடுறதுக்கு சமூகம் சார்ந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும். மூணாவது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்தது செல்ஃப் அப்ரிசியேஷன். உன்னை நீ பாராட்டிக்காம நீ வெற்றி பெறவே முடியாது. உங்களுக்கு நீங்க தான் ஹீரோ. கண்ணாடியில நீங்க பாக்குறீங்கல்ல, யாருடைய முகம் தெரியும்? நீங்க தான் ஹீரோ. ஒரு ஒர்க் பண்றீங்க, ரொம்ப டயர்டாயிட்டீங்க, அடுத்தது ஒரு வேலை கூட உங்களால செய்ய முடியாதுன்ற ஒரு நிலைமையில வந்து உட்காடுறீங்க. அப்போ உங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால்ல நீங்க நீண்ட நாள் எதிர்பார்த்து இருந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. உடனே உங்க உடம்புல இருந்து எப்படி அந்த உற்சாகம் வரும்னே தெரியாது. அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க எனர்ஜி உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி என்ன உடம்பு இருந்தது, அந்த உடம்பு தான் அந்த ஃபோன் வந்ததுக்கு அப்புறமாவும் உங்ககிட்ட இருக்கு. அப்ப எது உங்களை வந்து அப்போ வந்து அப்ரிஷியேட் பண்ணிச்சு? அப்போ செல்ஃப் அப்ரிசியேஷன் வந்து நீங்க சக்சஸை நோக்கி நகர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணி. Avoid a toxic friend. Toxic relationship அப்படின்னா என்னன்னா, யாரெல்லாம் உன்னுடைய வளர்ச்சிக்கும் உன்னுடைய சிந்தனைக்கும் உன்னுடைய வந்து எதிர்காலத்திற்கும் துணை இல்லாம உன்னை ரிக்ரெசிவா நெகட்டிவா உன் கூட பேசிக்கிட்டு உன்னை டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான். உங்களை வந்து ஜாக்கிரதைப்படுத்துறது வேற, நெகட்டிவா பேசுறது வேற. ஜாக்கிரப்படுத்துறவனா பண்ணுவான், உசாரா பண்ண பண்ணு, ஆனா உசாரா பண்ணுன்னு சொல்லுவான். நெகட்டிவா பேசுறவனா பண்ணுவான், உன்னால அதை பண்ணவே முடியாதுன்னு. வடிவேல சொல்ற மாதிரி, நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வரமாட்டடான்னுவாங்க. எந்த வேலைக்கு தான் நான் சரிப்பட்டு வரமாட்டேன்னு கேட்கும்போது அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு கடைசி வரைக்கும் சொல்லாமலே போயிடுவாங்க. அது போல உங்ககிட்ட வந்து நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன்னு நீங்க கேட்டீங்கன்னா அவன் சொல்லவே மாட்டான், நீ சரிப்பட்டு வரமாட்டடான்றதை மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பான். அப்ப யாரெல்லாம் உன்னை டிமோட்டிவேட் பண்றானோ they are called as a toxic relationship. So அதுல அவங்க மாதிரி ஆட்களை நீங்க அவாய்ட் பண்ணணும். அடுத்தது டிராவல் பண்ணுங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் கட்சி தலைவர் திருமா அண்ணா அவர் வந்து ஒரு இடத்துல சொல்லுவார், நரகம்னா என்னன்னு சொல்லுவார். நரகம்னா என்னன்னு சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, நரகம், நரன்னா மனிதர்கள், யுகம்னா உலகம்னு அர்த்தம். மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துக்கு பேர் தான் நரகம். மனிதர்கள் மட்டும்தான் ரொம்ப தீமையா சிந்திப்பான், காழ்ப்புணர்ச்சியா இருப்பான், ஒருத்தரை பழி வாங்குறதுக்கு பிளான் போடுவான். அவனுக்கு தான் வஞ்சகம் தெரியும், சூழ்ச்சி தெரியும், ஏமாத்துறது தெரியும், ஃப்ராடு பண்றது தெரியும், எல்லாம் தெரியும். நாய்களுக்கோ சிங்கத்துக்கோ பூனைக்கோ அதெல்லாம் தெரியாது. அப்ப நரம் அப்படின்ற வார்த்தைக்கு மனிதர்கள், யுகம்னா உலகம், எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்றாங்களோ அந்த இடத்த தான் நரகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ டிராவல் ஏன் பண்ண சொல்றேன்னா, மனிதர்கள் இல்லாத இயற்கையை நோக்கி நம்ம டிராவல் பண்ணும்போதோ நீங்க ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பெற முடியும். இது ட்ரக் அடிக்ட்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு முக்கியமான முக்கியமான காரணின்னு சொல்றாங்க. நீங்க ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு ஆரோக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு ஹெல்த்தி டிசிஷன் எடுக்கணும். ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறீங்கன்னா ஆல்ரெடி அந்த இருக்கிற ஆற்றலையே குறைக்கிறதுக்கு போதை உதவுது. போதைன்றது இருக்கிற ஆற்றலை இன்க்ரீஸ் பண்ணுமா? ஒரு பொட்டன்ஷியல் டிசிஷன் எடுக்கணும்னா நீ பொட்டன்ஷியலா இருக்கணும். அப்போ உன்னுடைய பொட்டன்ஷியலை ட்ரக் வந்து உன் பொட்டன்ஷியலை இன்க்ரீஸ் பண்ணாது, டிக்ரீஸ் தான் பண்ணும். அப்போ நீ டிப்ரெஷன்ல இருக்கும்போதோ உன் பொட்டன்ஷியலை டிக்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எப்படி உன்னை வந்து அதுல இருந்து மீட்டு வெளியே கொண்டு வரும்? சிம்பிள் லாஜிக் இது. நீ ஆல்ரெடி டிப்ரெஷன்ல இருக்கிற, டிப்ரெஷன்ல இருக்கும்போது உன்னுடைய பொட்டன்ஷியல் அஃபெக்ட் ஆயிருக்கும். அப்போ அந்த பொட்டன்ஷியலை வந்து ட்ரக் வந்து இன்க்ரீஸ் பண்ணுமா டிக்ரீஸ் பண்ணுமா? டிக்ரீஸ் பண்ற ஒன்னை எடுத்துட்டு நீ எப்படி அதுல இருந்து விடுபட்டு வெளியே வர முடியும்? மனசு சரியில்லை அதனால தான் சரக்கு அடிச்சேன்னுவாங்க. மனசு சரியில்லை அதனால தான் நான் வந்து ஸ்மோக் பண்ணேன்னுவாங்க. மனசு சரியில்லைன்னா சிந்திக்கணும், ட்ரக்ஸ் எடுக்கக்கூடாது. நான் இதோட என்னோட ஸ்பீச்சை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. மாணவருடைய போராட்டத்துல தான் இந்தியாவில முதல் முறையில ஒரு மாநிலத்தை ஆட்சி மாற்றமே நடந்தது. சுதந்திர இந்தியால இந்தி திணிப்புக்கு எதிராக மாணவர்களுடைய போராட்டம் தான் திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது. எழுபது வருஷம் தாண்டிடுச்சு, இன்னைக்கு அசைச்சு கூட பார்க்க முடியல. தமிழ்நாடு தான் ஜிடிபியில் அதிகம், தமிழ்நாடு தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது பிளஸ் டூக்கு அப்புறமா காலேஜ் போறவங்க ரேஷியோ. தமிழ்நாட்டில் தான் பெண் பிள்ளைகள் பிஹெச்டி படிக்கிறது அதிகம். தமிழ்நாட்டில் தான் டிஸ்ட்ரிக்ட் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு. தமிழ்நாடு வந்து இங்க நம்ம வந்து நம்மளுடைய வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அமெரிக்காக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப தமிழ்நாடு ஏன் அந்த வளர்ந்த மாநிலமா இருக்குது, நார்த் பீகார்லாம் ஏன் அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இங்க எஜுகேஷன் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ். இங்கதான் வந்து மாணவர்கள் வந்து டாஸ்மார்க் கடைகளை இழுத்து மூடுன்னு ரோட்டுக்கு வரான். நீ இந்தியாவில வந்து மாணவர்கள் வந்து இந்த மாதிரி ரோட்டுக்கு வந்த ஒரு வேற ஒரு மாநிலத்தை காட்டுங்க பார்க்கலாம், பெரிய மாணவர்கள். அப்போ இந்த அவேர்னஸ் ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கு. என்ன அதை இன்னும் கொஞ்சம் மெழுகேற்றணும்.